வணக்கம். எஸ் எஸ் தமிழ் நியூஸ்க்காக உங்கள் நான் ரோஹிணி சங்கர். சென்னை தாம்பரத்தில் கருநாடக வருசை சிலம்பம் மாஸ்டர்களுக்கான மூன்றாம் நிலை தேர்வு நடைபெற்றது.
வாத்தியார், அலாவுதீன் வாத்தியார், யூசுப் வாத்தியார், நாகலிங்க பத்தர் வாத்தியார், ஈர்லாண்டி தேவர் வாத்தியார், இத்தனை வாத்தியாருங்க கிட்ட அவர்.
சென்னை தாம்பரம் அடுத்த மணிமங்கலத்தில் உள்ள தனலட்சுமி பொறியியல் கல்லூரியில் கருநாடக வரிசை பாடநூலின் அடிப்படையில் இரண்டாயிரத்து இருபத்தி நான்காம் ஆண்டிற்கான சிலம்பம் பயின்ற மாஸ்டர்களுக்கு மூன்றாம் நிலை தேர்வுக்கான நிகழ்ச்சி கருநாடக வரிசை சிலம்ப ஆசான் பகவதி சந்திரசேகரன் தலைமையில் நடைபெற்றது.
ஆ ஃபஸ்ட்லேருந்து ஃபஸ்ட்லேருந்து ஸ்டார்ட் பண்ணு. ஸ்டார்ட்.
இந்த பயிற்சி முகாமில் சென்னை, கடலூர், செங்கல்பட்டு, காஞ்சிபுரம், திருவள்ளூர், கோவை ஆகிய ஆறு மாவட்டங்களில் இருந்து ஏராளமான ஆசான்கள் கலந்து கொண்டு கருநாடக வரிசை சிலம்ப பாடநூலின் அடிப்படையில் உள்ள தற்காப்பு கலைகளை பயிற்சி பெற்றனர். மேலும் அனைத்து மாவட்டங்களிலும் இந்த பாட புத்தகத்தின் அடிப்படையில் மாணவ மாணவியர்களுக்கு பாரம்பரிய போர்க்கலை பயிற்சி முகாம்கள் நடத்துவது என்று தீர்மானம் நிறைவேற்றப்பட்டது. பயிற்சி முகாமின் நிறைவில் அனைத்து ஆசான்களுக்கும் முறையான கர்நாடக வரிசை சிலம்ப புத்தகம் மற்றும் சான்றிதழ்கள் வழங்கப்பட்டது. இந்நிகழ்ச்சியில் சிலம்ப ஆசான்கள் மகேஸ்வரன், அன்பழகன், அருள், ஸ்ரீனிவாசன், ரமேஷ், துரைசாமி, ராஜா, பிரகாஷ் உட்பட பலரும் கலந்து கொண்டனர். முடிவில் மாஸ்டர் வர்ஷினி
மாஸ்டர்.
வணக்கம், என்னுடைய பெயர் ராஜன்.
அனைவருக்கும் நன்றி கூறினார்.
நான் குடுவாஞ்சேரியிலேருந்து வரேன். கூடுவாஞ்சேரி ராஜ வணக்கம், என்னுடைய பெயர் ராஜன்.
மாஸ்டர்.
நான் குடுவாஞ்சேரியிலேருந்து வரேன். கூடுவாஞ்சேரி ராஜவர்மா கலை பயிற்சி மையத்திலேருந்து வரேன். நம்ம பகவதி சந்திரசேகர் ஐயா வந்து தாம்பரத்தில் சிலம்ப கலைக்கான ஒரு கேம்ப் போட்டிருந்தாங்க. கேம்பில் நான் அட்டன் பண்ணியிருக்கேன். இது வந்து பார்த்திங்கன்னா பியூர்லி எவ்வளவோ அடிமுறைகள் இப்போ இருந்தால் கூட நம்ம பாரம்பரிய முறையை வந்து முழுமையாக நமக்கு வந்து சொல்லி கொடுத்துருக்காங்க. இந்த பாரம்பரிய முறை வந்து நம்மளுடைய அடுத்த தலைமுறைக்கும் இது வந்து கரெக்டாக கொண்டு போய் சேரணுன்றது தான் எங்களுடைய விருப்பம். கண்டிப்பாக இந்த வேட்டை தவறு அவர்களால் உருவாக்கப்பட்ட இந்த பாரம்பரிய முறையானது அடுத்த தலைமுறைக்கு கொண்டு போய் சேர்த்தா அற்புதமாக இருக்கும். இது எல்லாருக்கும் கொண்டு போய் சேரணுன்றது தான் எங்களுடைய விருப்பமும்.
ம் சொல்லுங்கள் மாஸ்டர்.
என் பேர் ஜமீஷா, கோயம்புத்தூர்லேருந்து வந்திருக்கேன். கர்நாடகா வரிசை சிலம்பம் கேம்ப் கோச்சிங் கேம்புக்காக ரெண்டு மாஸ்டர் கோச்சிங் கேம்புக்கு வந்திருக்கேன். இந்த கோச்சிங் கேம்ப் வந்து எனக்கு என்ன சொல்கிறதுனா ரொம்ப புரியும்படியுமா அவர் சொல்லி தந்திருக்காரு. நான் நிறைய கோச்சிங் கேம்ப் போயிருக்கேன். இருந்தாலும் இது வித்தியாசமான முறையில் பாரம்பரியம் சொல்லித்தர ரொம்ப பிடிச்சிருக்கு. மேலும் அடுத்த கோச்சிங் கேம்ப் வருவேன் என்று நான் நம்புகிறேன். நம் மிக்க நன்றி.
Yeah.